ஓம் ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. உங்கள் இதயங்களில் உறைந்திருக்கின்ற எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களுக்கு வணக்கங்கள். ஹரியோம். எனக்கு பல நாள் கனவு சைவ சித்தாந்தம் கத்துக்கணும்னு சொல்லி, ஆனா பகவான் வேதாந்தம் கத்துக்க வச்சுட்டாரு. சைவ சித்தாந்தம் எப்படியாவது படிக்கலாம்னு சொல்லி பதினாலு சாஸ்திரங்களையும் வாங்கி வச்சுட்டு இருக்கேன் வீட்டுல, அப்பப்ப எடுத்து படிச்சுட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல சைவ சித்தாந்த வகுப்பு நடக்கணும்னு கேள்விப்படும் பொழுது சந்தோஷமா இருக்குது. நம்மளாலதான் படிக்க முடியல, சரி நிறைய பேருக்கு அது போய் சேரட்டுமேன்னு ஒரு சின்ன நப்பாசை. இப்போ இந்த நிகழ்ச்சியை ஞான வீடு அறக்கட்டளை அவருடைய ஸ்தாபகர் பேசிட்டு இருந்தார். ஞான வீடு அழகான வார்த்தை. ஞானம் தனியா வீடு தனியா இல்லை. ஞானம் அடைஞ்சாலே வீடு பேர் அடைகிறது தான். சரியை கிரியை யோகம் கடைசியில தான் ஞானம். அந்த ஞான வீடு. ஆஹ் ஞானம் அடைஞ்சா ஆனந்தமா வாழலாம், எல்லாரும் ஞானம் அடையணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏதோ ஞானம்னா பெரிய வார்த்தைன்னு ஒரு தோற்றம் மைண்ட்ல வந்துடுது. அப்படிலாம் பெருசு இல்லை. அதை சிம்பிளிஃபை பண்ணி உங்க முன்னாடி சொல்லிடுறேன். நம்ம எல்லாருமே சின்ன வயசுல சைக்கிள் ஓட்டிருப்போம், ரைட்டா? அப்ப நாம சின்ன வயசுல நம்ம ஊர்கள்ல பாத்தீங்கன்னா வீடு கட்டுறாங்கன்னா ஆத்து மணல ரோட்ல கொண்டு வந்து கொட்டிருப்பாங்க. பாதி ரோடு ஆத்து மண்ணு தான் ஆக்குபை பண்ணிட்டு இருக்கோம், ரைட்டா? சைக்கிள வேகமா போகும் பொழுது ஆத்து மண்ணுல ஃபர்ஸ்ட் டைம் சைக்கிள் ஓட்டும் பொழுது ஆத்து மணல்ல வண்டி ஏத்திருப்போம். என்னாகும் அடுத்தது? சறுக்கி கீழே விழுந்து மூட்டி எல்லாம் பேந்து அடி வாங்கினதுக்கு அப்புறம் செகண்ட் டைம் அந்த மாதிரி ஆத்து மணல் கொட்டி கிடக்கும் பொழுது சைக்கிளை வேகமா ஓட்டிட்டு போவோம் இல்ல. அதுக்குதான் பேர் தாங்க ஞானம். ஓகே, இப்ப ஒரு முறை அடி வாங்கிட்டோம் இல்லையா, அது ஒரு புரிதலை ஏற்படுத்துது புத்தியில. ஆத்து மணல்ல சைக்கிள் ஓட்டினா ஸ்லிப் ஆகும், கீழே விழுவோம், அடி வாங்குவோம், அது வலிக்கும் அப்படிங்கிற அந்த அறிவு, அந்த புரிதல் ரெண்டாவது முறை அதே மாதிரி ஆத்து மணலை பார்க்கும் பொழுது, இன்னைக்கு டூ வீலர்ல போனா கூட நின்னு அடுத்தவங்க போனதுக்கு அப்புறம் என்ன டூ வீலரும் ஸ்கிட் ஆகி கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு முறை நல்ல மாட்டுக்கு அதேதான். அது மாதிரிதான் வாழ்க்கையில நாம எங்கெல்லாம் அடி வாங்குறோமோ, எங்கெல்லாம் அவஸ்தைப்படுறோமோ அதை எடுத்து லேசா ஆராய்ச்சி பண்ணினோம்னா இந்த சங்கடம், இந்த வலி, இந்த வேதனை, இந்த அவஸ்தை எனக்கு ஏன் வந்ததுன்னு கொஞ்சம் யோசிச்சோம்னா அதனுடைய காரணம் தெரிஞ்சிடும். நோய் நாடி நோய் முதல் நாடிங்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு வலிக்கும் வேதனைக்கும் காரணம் இக்னரன்ஸ் சொல்லக்கூடிய அறியாமை, அஜ்ஞானம் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வண்டி டூ வீலர் ஓட்டும் பொழுது, சைக்கிள் ஓட்டும் பொழுது ஆத்து மணல்ல மேல விட்டா கீழே விழுவோம், நமக்கு அறிவு கிடையாது. அடி வாங்கின உடனே இப்ப எவ்வளவு அடி வாங்கிட்டு உட்கார்ந்துருக்கிறோம் வாழ்க்கையில, கொஞ்சமா நஞ்சமா இல்ல திருந்திட்டோமா? செய்வன திரும்ப செய், கரெக்டா? செய்வன திரும்ப செய்ய, திருந்த செய்யா. ஆனா என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எஸ், அப்ப திருந்தலைன்னு அர்த்தம் இல்லையா? ஆ, இப்ப இந்த மாதிரி வகுப்புகள் நமக்கு என்ன பண்ணுன்னு கேட்டா, நம்ம எங்கெல்லாம் அறியாமையோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சுட்டி காட்டும் பொழுது அதை எடுத்து கொஞ்சம் நாம கான்டெம்ப்ளேட் பண்ணணும், மனனம் பண்ணணும். சிரவணம், மனனம், நிதித்தியாசனம்னு சமஸ்கிருதத்துல சொல்றத தமிழ்ல கேட்டல், சிந்தித்தல், அதன்படி சைவ சித்தாந்தத்துல உண்டுதானே. ஓகே, நாலு ஸ்டெப் வரும் சைவ சித்தாந்தத்துல. தமிழ்ல மூணு தான். கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அப்போ இந்த சைவ சித்தாந்தம் நமக்கு எதுக்கு தேவைன்னு கேட்டா, நம்ம கிட்ட இருக்கிற அறியாமை நீங்கிச்சுனாக்கா ஞானம் வந்துடும். அப்ப அந்த ஞானம் நமக்கு வீடு பேரு கொடுக்கும். வீடு பேருனா ஊரெல்லாம் சுத்திட்டு வீட்டுக்கு வந்தா அப்பாடான்னு ஒரு நிம்மதி கிடைக்கும் பாருங்க. அந்த நிம்மதி நமக்குள்ள எப்பவுமே இருக்கணும்னாக்கா நமக்கு ஞானம் தேவை. ஞானம் நிச்சயமா இந்த மாதிரி சத் சங்கத்துல தான் கிடைக்கும். அதனால சத் சங்கத்துக்கு வாங்க. கேட்டு விட்டேன் கேட்டு விட்டேன் கேட்டு விட்டேன்னு இல்லாம கேட்டதை கொஞ்சம் வீட்டுல டைம் கொடுத்து என்ன கேட்கறதுனால மட்டுமே நமக்கு வந்து ஞானம் கிடைச்சிடாது. கேட்டதை கான்டெம்ப்ளேட், மனனம் பண்ணினா மட்டும்தான் தெளிவு, புரிதல் கிடைக்கும். அந்த புரிதல் தான் நமக்கு ஞானத்தை கொடுக்கும். அதனால சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க, ஞான வீடுக்கு வந்திருக்கிறீங்க. மிஸ் பண்ணாதீங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்களையும் வரவழைச்சு கூட்டிட்டு வாங்க. நிறைய பேருக்கு போய் சேரட்டும். யான் பெற்ற இன்பம். ஹரியோம். இந்த வாய்ப்பை கொடுத்த உங்க எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஹரியோம்.